இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஒரு இரவு கலிபோர்னியாவில் நான் மெலிக்கி குடும்பத்துடன் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். சகோதரன் மூருக்கு நினைவிருக்கும், சகோதரன் பிரவுன் மெலிக்கி குடும்பத்துடன். பிரசவமானதிலிருந்து அந்த சிறு ஸ்திரீக்கு மில்க் லேக் என்ற வியாதியை பெற்றுக் கொள்ளப் போகிறாள். என் கையின் மேல் அவர் கையை வைக்க சொல்லி, அதோ அங்கு இருக்கின்றது, அதனுடைய துடிப்பை பாருங்கள், புரிகின்றதா? உனக்கு மில்க் லேக் வியாதி வரப்போகின்றது, அது ஏற்கனவே உனக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னேன். அப்படியே நடந்தது. உயிர் அவளுக்கு போனது போன்றாயிற்று. சகோதரன் மெலிக்கி என்னிடம், சகோதரன் பிரன்ஹாம், நீர் அதை எப்படி செய்தீர் என்று சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, அது எப்படி என்று என்னால் சொல்ல முடியாது, அது தேவன் என்றேன். ஆகவே நான் கரத்தை இவ்விதமாக வைத்து காண்பித்து, இதோ இங்கே என் மனைவி இருக்கிறாள், எனக்கு தெரியும், அவளுக்கு எந்த கோளாறும் இல்லை என்று. அன்பே, உன் கரத்தை என் கரத்தின் மீது வை என்று சொன்னேன். அவள் அப்படியே செய்தாள். அப்பொழுது பெண்மை சுரபியிலிருந்து ஒரு வளர்ச்சி துடிப்பை அங்கே கண்டேன். நான், என் இனிய இருதயமே, உனக்கு ஒரு வளர்ச்சி பெண்மை சுரபியில் இருக்கிறது என்று சொன்னேன். அவள் அதற்கான ஒரு விளைவையும் நான் உணரவில்லையே என்றாள். நான், இதோ என் கரத்தை, அது இருக்கிறது, உன்னுடைய கரத்தை மேலே உயர்த்தி என்றேன். அவள் உயர்த்தி மீண்டும் வை என்றேன். வைத்தாள். அதை பார் என்றேன். நாங்கள் வீட்டிற்கு வந்தபோது எங்களுக்கு ஒரு அருமையான வைத்திய நண்பர் இருந்தார். நான் அவனோடு கூட பள்ளிக்கூடத்திற்கு போவேன். பரிசோதனைக்காக நான் அவளை அவனிடம் அழைத்து சென்றேன். அவன் பில்லி, அவனிடம் எந்த கோளாறும் இல்லை, அவள் எல்லாம் நன்றாய் இருக்கிறாள், அங்கே வளர்ச்சி ஏதும் இல்லை என்றான். நான் சொன்னேன், சாம், உன்னுடைய வார்த்தையில் நான் சந்தேகப்படவில்லை, ஏனென்றால் நீ அவளை பரிசோதித்தாய், ஆனால் அங்கே வளர்ச்சி இருக்கிறது என்றேன். 3 அல்லது 4 ஆண்டுகளுக்கு பிறகு நான் கடல் கடந்து பிரயாணம் செய்யும் ஒவ்வொரு முறையும் சரீர பரிசோதனைக்கு நான் மட்டுமே, யாவரும் செல்ல வேண்டும். அப்பொழுது என் மனைவி என்னுடன் வந்து அவளுடைய சரீரத்தை பரிசோதித்துக் கொள்வாள். அப்படி செய்ததில் அந்த வளர்ச்சி காணப்படவே இல்லை. சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் நான் உள்ளே வந்தேன். அப்பொழுது நான் உண்மையை சொல்ல வேண்டும். பாருங்கள், நான் எதை வேண்டாம் என்று விட்டுவிடக் கூடாது. நீங்கள் எல்லா உண்மையும் சொல்ல வேண்டும். என்னுடைய மனைவியின் பேருள்ள என்னுடைய அன்பை நான் எடுத்து சொன்னேன். இருப்பினும் நாம் காரியங்களில் கவனமாய் இருக்க வேண்டும். நான் உங்களிடத்தில் உண்மையை சொல்கிறேன். இப்பொழுது எனக்கு சாட்சியாக இருக்கின்ற பரலோக பிதாவானவர் தாமே இது உண்மை என்று அறிவார். ஓ, ஒரு வீடு என்றால் எப்படி இருக்கும்? இது அது போன்ற காரியங்கள் எல்லாம் தான் இருக்கும்.
அந்த சந்தர்ப்பத்தில் பாவம் அவள் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போகும் கட்டத்தில் இருந்தாள். கடந்த சில ஆண்டுகளாக, அதாவது 2 வருஷங்களுக்கு முன்னர் சரீர பரிசோதனைக்காக சென்ற போது வைத்தியர்கள் இடது ஓவரியில் ஒரு தசை வளர்ச்சி கட்டி இருப்பதாக கண்டார். அது ஒரு வால்நட் கொட்டை அளவிற்கு வளர்ந்து விட்டது. அவர், சகோதரன் பிரன்ஹாம், நான் அது மீண்டும் ஒருமுறை பரிசோதிக்கட்டும், அது வளரும் பட்சத்தில் இன்னும் சில மாதங்களில் அது வெளியே வர வேண்டும். ஆனால் அதற்கு முன்பதாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஏதோ காரியம் இருக்கின்றது, நான் அதை மறந்துவிட்டேன். ஒரு நாள் நான் ஏதோ காரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக வீட்டிற்குள்ளே வந்து அப்படியே திரும்பி வெளியே போய்விட்டேன். அவள் அப்பொழுது என்னோடு கொஞ்சம் வர முடியுமா பில் என்று கேட்டால், நான் இப்பொழுது என்னால் வர முடியாது என்றேன். பெக்கியை குறித்த காரியத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், நான் சொன்னேன், தேனே, எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று சொன்னேன். என்னவோ காரியம் நடந்துவிட்டது. அவள் அவ்வளவாய் அதனால் பாதிக்கப்பட்டவளாய் அதனை அவளால் தாங்கி பிடிக்க முடியாமல் போயிற்று. இரவில் நெடுநேரம் வரைக்கும் ஜனங்கள் இருந்தார்கள். முந்தைய நேற்று இரவு போன்று காலை 1 மணி அளவில் கூட வீட்டில் அங்கே சுற்றி ஜனங்கள் எல்லா இடத்திலும் இருந்தார்கள். ஆனபடினால் அவள் மிகவும் கலவரப்பட்டிருந்தாள். அவள் என்னிடத்தில் சரக்கென்று சொல்லி இருக்க கூடாத விதத்தில் என்னிடம் ஏதோ சொன்னால், புரிகின்றதா? அவள், பில், நீர் எப்பொழுது பார்த்தாலும் வெளியே போகின்றீர், நானாகவே இந்த பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது, ஒருபோதும் இங்கே இருப்பதில்லை, நாம் சேர்ந்து எந்த தீர்மானமும் எடுக்க முடியாதவளாய் இருக்கின்றோம், நீர் ஒன்று வெளியே இருக்கிறீர் அல்லது ஊருக்கு போய்விடுகிறீர் என்று சொல்லி அழுது கொண்டே உள்ளே போய் பட்டென்று கதவை சாத்தினாள். அந்த நேரத்திலேயே நான் பாவம் என்ன செய்வாள், நான் கவனிக்கத்தான் வேண்டும் என்று சொல்லி வெளியே புறப்பட்டேன். அப்பொழுது என்னிடம் 2 நாளாகமம் 22 வாசி என்று சொன்னது. மோசே ஒரு எத்தியோப்பிய ஸ்திரீயை விவாகம் பண்ணியதன் நிமித்தமாக மோசேயை கடிந்து கொண்டாள். இதை செய்ததை காட்டிலும் அவளுடைய தகப்பன் அவளுடைய முகத்தில் துப்பி இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொன்னாலே அதை பற்றினது அது. நான் திரும்பி உள்ளே போய், என் இனிய இருதயமே, நீ தவறான காரியத்தை சொன்னாய் என்று சொன்னேன். அவள் அழுது கொண்டிருந்தாள். தேனே, நீ தவறான காரியத்தை சொன்னாய், தேவன் அதற்காக உன்னை தண்டிக்க போகிறார், நீ அப்படி செய்திருக்க கூடாது, நானும் கூட மிகவுமாக உறுத்தப்பட்டிருக்கிறேன், நீ அதை சொல்லி இருக்க கூடாது என்று சொன்னேன். அவள் அதற்கு சரி பில், நான் அவ்வளவாக உறுத்தப்பட்டேன். நான் அப்படியே திரும்பி நடந்து போனேன். ஏனென்றால் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமையில் அவள் இல்லை. ஆகவே அப்படியே திரும்பி போய்விட்டேன். அடுத்த பரிசோதனை சுமார் 1 மாதம் கழித்து நடந்தது. அப்பொழுது தான் அந்த தசை வளர்ச்சி கட்டி காணப்பட்டது. கடந்த வருஷம் அது மறுபடியுமாக காணப்பட்டது. அவள் மறுபடியுமாய் பரிசோதித்த போது அது ஒரு ஆரஞ்சு பழ அளவிற்கு வளர்ந்து விட்டது. இன்னும் அதிக நாட்கள் கடத்த வேண்டாம், அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்யத்தான் வேண்டும். அது வேகமாக வளர்கின்ற ஆபத்தான வளர்ச்சியாயிருக்கிறது. அது எல்லா பக்கமாக வளர்ந்து பக்கவாட்டில் நன்றாய் பற்றி கொள்ளுமானால் நீ என்ன செய்ய போகின்றாய் என்று வைத்தியர் என்னிடம் சொன்னார். நான், வைத்தியரே, தேவன் பட்சத்தில் உள்ள விசுவாசம் எங்களிடம் உண்டு என்றேன். நான் அதை குறித்து சபைக்கோ அல்லது யாருக்குமே சொல்லவில்லை. அதை அப்படியே விட்டுவிட்டேன். நாங்கள் ஜெபிக்க துவங்கினோம். நான், கர்த்தராகிய தேவனே, எங்களுக்கு உதவி செய்யும், தயவு செய்து நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்று சொன்னேன். இவ்விதமாக போய்கொண்டே இருந்தது. அந்த வளர்ச்சியோ மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போனது. பின்னர் நாங்கள் இவ்விடத்தை விட்டு டூசானுக்கு சென்ற போது அங்குள்ள எங்களுடைய வைத்தியர் அங்குள்ள அவருடைய வைத்திய நண்பர்களுக்கு செய்தி அனுப்பி, திருமதி பிரன்ஹாம் அவங்களுடைய தசை வளர்ச்சியை உடனே அறுவை சிகிச்சை செய்து நீக்க வேண்டும், அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் அது மிகவும் ஆபத்தாய் இருக்கும் என்று கூறியிருந்தார். ஒரு வருஷத்தில் அது ஒரு வால்நட் அளவில் இருந்து ஒரு பெரிய கிச்சிலிப்பழ அளவுக்கு அவ்வளவு பெரிதாய் வளர்ந்து விட்டது என்று சொன்னார். அங்கே அது இருந்தது. அவளுடைய பக்கவாட்டில் அது பிதுங்கி வெளியே வந்துள்ளது. பரிசோதனைக்கு போவதை அவள் நிறுத்திவிட்டால் நான் முயற்சித்து பார் என்றேன். நாங்கள் ஜெபித்தோம், நாங்கள் அழுதோம், நாங்கள் கெஞ்சினோம், எல்லாம் செய்து பார்த்தோம், ஒன்றுமே சம்பவிக்கவில்லை. பின்னர் அவள் வைத்தியரிடம் போக துவங்கினால் போக வேண்டியதாயிற்று. பார்ப்போம். நேற்று அவள் முடிவான பரிசோதனைக்காக வைத்தியரிடம் போயிருந்தாள். நான் சரி, அதை செய்ய நான் வெறுக்கிறேன். நாம் ஒரு கால் அதற்கு இடம் கொடுத்தாக வேண்டும் போலும். தேனே, நீ அதற்கு இணங்கி அதை வெளியே எடுப்பதற்கு அனுமதித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது பெரிதாகி கொண்டே போகின்றது. நமக்கு போதுமான விசுவாசம் இல்லை என்று சொன்னேன். ஆகவே நேற்றைக்கு முந்தைய தினம் நான் புறப்படுவதற்கு முன்னர் அவர் என்னிடம், சகோதரன் ஜாக்குடைய கூட்டங்கள் முடியும் வரைக்கும் எனக்கு நீங்கள் தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொள்ள வேண்டாம். அதன் பின்னர் உங்களுக்கு எந்த விதமான கூட்டம் இருந்தது என்றும் ஸ்ரீவபோர்ட்டில் ஜனங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறார் என்றும் சொல்லுங்கள். அதற்கு பிறகு வைத்தியர் என்ன சொன்னார் என்பதை நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். சரி தேனே என்று சொல்லிவிட்டு நான் தொலைபேசியை வைத்து விட்டேன். நேற்றைக்கு முந்தைய நாள் நான் வீட்டை விட்டு வெளியே புறப்படும் முன்னர் நான் உள்ளே போனேன். வழக்கமாக வெளியே போகும்போது பிள்ளைகள் நாங்கள் யாவரும் ஒன்றாக சேர்ந்து முழங்கால் படியிட்டு அறையில் ஜெபிப்போம். அவ்வமயம் நான் கர்த்தரிடத்தில், கர்த்தராகிய இயேசுவே, நான் அயல் நாட்டு பயணம் போகிறேன், என் குடும்பத்தை கண்காணித்துக் கொள்ளும் என்பேன். அவர்கள் எனக்காக தேவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மறுபடியுமாய் நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிப்பார்கள். அதன் பிறகு பிள்ளைகள் எல்லாரும் அழுவார்கள். அது போன்று உங்களுக்கு தான் தெரியுமே எப்படி இருக்கும் என்று. ஜனாதிபதி கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டதை குறித்து பேசுவதா? 300 அல்லது 400 தூரத்திலிருந்து தூரதரிசினி கண்ணாடி பொருத்தப்பட்டுள்ள துப்பாக்கி சூடுகளை நின்று அநேக நேரத்தில் இரவில் நான் என்னை காத்துக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. பகல் நேரத்தில் எப்படி பார்க்க கூடுமோ அதே விதமாக இரவில் அதன் மூலமாய் அவர்களால் பார்க்க முடியும். நான் கத்தோலிக்க நாடுகளுக்கு போயிருக்கிறேன். மெக்சிகோ, இன்னும் பல இடங்களுக்கு. அங்கே தீவிரவாதிகள் அங்கே அனுப்பப்பட்டுள்ளனர். அவர்கள் எனக்கு தபால் மூலம், தந்தி மூலம் எனக்கு இன்றிரவு உன்னை பார்த்துக் கொள்கிறோம் என்று செய்தி அனுப்பியுள்ளனர். உள்ளே போவதும் வெளியே வருவதுமாய் என்னை தேடுகிறவர்கள் போலும் இருப்பார்கள். ஒரு கால் என்றாவது ஒரு நாள் நான் அதை பெற்றுக் கொள்ளலாம், அது பரவாயில்லை. ஆனால் அப்படி சம்பவிக்கும் போது என்னை காத்துக்கொள்ள என்னிடத்தில் ஏதோ காரியம் இருக்கிறது, புரிகின்றதா? அதற்கு பின்னர் நான் புறப்படுவதற்கு முன்னர் நானாகவே அந்த முழங்காற்படியிட்டு நேற்றைக்கு முந்தின நாள் என் அறையில் முழங்காற்படியிட்டேன். நான் சுற்றுமுற்று பார்த்தேன். நான் சில தினங்களாக அங்கே தனிமையாக இருந்தேன். அங்கே வீட்டில் யாருமே இல்லை. நான், பரலோக பிதாவே, இப்பொழுது நீர் என் மேல் இரக்கமாயிரும், எனக்கு உதவி செய்யும், உம்முடைய ராஜ்யத்துக்கு உதவியாக என்னால் முடிந்த எல்லா காரியங்களையும் செய்யும்படியாய் நான் ஸ்ரீவபோர்ட்டுக்கு போகிறேன் என்று சொன்னேன். நான் சொன்னேன், இந்த விதமாக நானும் என் மனைவியும் எத்தனை முறை முழங்கால் படியிட்டு ஜெபித்துள்ளோம். இன்றைக்கோ அவள் இல்லாமல் நான் தனிமையாயிருக்கிறேன். நாளைக்கு அவள் வைத்தியசாலைக்குள் போகலாம். நாளைக்கு ஒரு கால் என்னுடைய கூட்டங்கள் இன்னும் முடியாமல் இருக்கலாம். நீர் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொண்ட அந்த வளர்ச்சி நிமித்தமாய் அவள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகப்படலாம். அது வளர்ந்து வளர்ந்து கொண்டே போகிறது.
இன்றைக்கு அது நீக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. நான் உம்மிடத்தில் கெஞ்சினேன் என்று சொன்னேன். தொடர்ந்து நான், கர்த்தாவே, அவள் ஏதோ காரியம் தவறாக சொல்லி இருப்பாளேயானால், அங்கே அப்பொழுது எனக்கே மிகவும் குத்தலாகப்பட்டது, அவள் தவறாக சொல்லி இருப்பாளானால். நான் சொன்னேன், கர்த்தாவே, நான் உம்முடைய கூட்டங்களுக்கு போவதை குறித்து ஒரு முறையாவது ஏதாவது ஒரு நேரமாவது அவள் ஏதும் சொன்னதே கிடையாது என்றேன். அவள் எப்பொழுதும் அதற்கு தேவையான என்னுடைய துணைகளை எல்லாவற்றையும் சுத்தமாகவும் ஆயத்தமாகவும் வைத்து என்னுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு அழுது ஜெபித்து, என்னால் மட்டும் ஏதாவது கர்த்தருக்கு உதவி செய்ய கூடுமானால் என்று சொல்வாளே என்றேன். நான் அவளுடைய நிலைமையை பாரும், அதை செய்யாதிரும் கர்த்தாவே, தயவு செய்து செய்யாதேயும் என்று சொன்னேன். நான் தேவனே, அவளுக்கு உதவி செய்யும், நீர் அவளிடத்தில் கிருபையாய் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அவள் மேல் இரக்கமாயிரு கர்த்தாவே, நான் அவளை நேசிக்கிறேன் என்று உமக்கு தெரியும், நீர் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னேன். கர்த்தாவே, இப்பொழுது நான் அவளை இழந்து போவேனானால் நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒன்று தெரியாது. நான் ஒரு வயதான மனிதன், அந்த சிறு பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும், என்னால் என்ன செய்ய முடியும்? அவள் மேல் இரக்கமாயிரு கர்த்தாவே, நான் அவளை நேசிக்கிறேன் என்று உமக்கு தெரியும், நீர் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னேன். நான் இவ்வாறு ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது எழும்பி கால் ஊன்றி நில் என்று ஏதோ சொல்லுகிறதை நான் கேட்டேன். நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஏனென்றால் நான் தானே அவ்வாறு யூகித்துக் கொண்டேன் என்று நான் நினைத்தேன். நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது எழும்பி கால் ஊன்றி நில் என்று சொல்ல கேட்டேன். நான் ஜெபத்தை நிறுத்திவிட்டு மேலாக நோக்கி பார்த்தேன். கிறிஸ்துவனுடைய படம் மாட்டப்பட்டிருந்தது. நான் சால்மன் வரைந்த கிறிஸ்துவின் படத்தை விரும்புவதில்லை. எனக்கு ஹாஃப்மன் வரைந்த கிறிஸ்துவின் படம் தான் பிடிக்கும். அதாவது 33 வயதில் தலை மட்டும் உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு பெரிய படம் எடுத்து அங்கே மாட்டி வைத்துள்ளேன். ஏனென்றால் நான் தரிசனத்தில் அவரை பார்த்தபோது அவர் அந்த வண்ணமாய் தான் காணப்பட்டார். அந்த படம் அங்கே மாட்டப்பட்டிருந்தது. நான் ஜெபிக்கும் போது அவர் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் வண்ணமாய் அதை சுவற்றில் மாட்டி வைத்திருந்தேன். நான் அங்கே மேலாக நோக்கி பார்த்தேன். அந்த படத்தை நோக்கி பார்த்தேன். சுற்றுமுற்றும் பார்த்தேன். நான் இவ்வாறு நினைத்தேன், அது என்னவாயிருக்கும்? எழும்பி காலோன்றி நில் என்றது. சரி, எழுந்து காலோன்றி நிற்போமே என்று எண்ணி எழுந்து நின்றேன். அன்று இரவு அந்த மலையின் மேல் பேசின அதே சத்தம், எப்பொழுதும் ஒருவர் வருவாரே அவருடைய சத்தம். நான் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஊழியக்காரனோட பேசினது நீர்தானோ என்றேன். அவர் வெறுமனே வார்த்தையை கூறு, அங்கே அந்த டியூமர் கட்டி இல்லாமற் போகும் என்றார். நான் சிறிது அப்படியே நின்று பின்னர் என் சுயநிலைக்கு வந்தேன். இங்கு இருக்கின்றவர்களிலும் ஜெப கூடத்தில் உள்ள ஜனங்களிடத்திலும் அநேகர் அவளுக்கு டியூமர் கட்டி இருந்ததென்று அறிவீர்கள். நான் சொன்னேன், அப்படியானால் அந்த டியூமர் கட்டி அவளை விட்டு நீங்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் கூறுகிறேன் என்றேன். அது அவளை அதிகமாய் தொந்தரவுபடுத்திக் கொண்டிருந்தது. அந்த கட்டியோடு கூட அவள் சுமார் 3 அல்லது 4 நாட்கள் படுக்கையில் இருக்கிறாள். நான் சொன்னேன், அது இருந்ததாக கூட எந்த அடையாளமும் கூட இல்லாமல் அது போக வேண்டும் என்று. ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர், சிருஷ்டிகர்த்தராகிய அவர், காற்றையும் புயலையும் நிறுத்த செய்தவர், கடலை அதட்டி அமைதலாக்கியவர், அவர் வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தவர். நான் அவரை நேசிக்கிறேன், அவரை விசுவாசிக்கிறேன். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். அணில்களை உண்டாக்கி அதை இருக்க வேண்டிய இடத்திலே ஜீவிக்க செய்த நீர் இருந்த இடத்தில் எதிரி இராதபடியாய் வெளியே எடுத்து போடக்கூடும். புயலில் பிசாசு தன்னை சுற்றி கொண்ட போது காற்று தேவனுடைய சிருஷ்டி, தண்ணீர் தேவனுடைய சிருஷ்டி. ஆனால் பிசாசு அதற்குள் நுழைந்து அதுதான் அதை செய்தது. இந்த விதமாக கடலிலே ஒரு சூறாவளியை உண்டாக்கியது. உமால் அதை அமதலாக்க முடிந்தது. அதை அமைதலாக்க முடிந்த உம்மால் என் மனைவியிடத்தில் உள்ள அந்த டியூமர் கட்டியை எடுத்து போட முடியும். அது இச்சனமே சம்பவித்தாயிற்று என்று நான் சொல்கிறேன். இனி ஒருபோதும் காணப்பட மாட்டாது, அது முடிந்து விட்டது என்று சொன்னேன். நான் அங்கிருந்து ஒரு நிச்சயத்தோடு என் மகனிடமும் மருமகனிடமும் கூறிவிட்டு வெளியே போனேன். நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். கடந்த இரவு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி துரிதமாய் ஓடி வந்து முடிந்து திரும்பி போய் தொலைபேசியில் அவளுக்கு இதை குறித்து இன்னமும் தெரியாது. நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். கடந்த இரவு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி துரிதமாய் ஓடி வந்து முடிந்து திரும்பி போய் தொலைபேசியில் அவளுக்கு இதை குறித்து இன்னமும் தெரியாது. அவள் அந்த டியூமர் கட்டி மறைந்து விட்டது. அது இருந்ததாக எவ்வித அடையாளமும் இல்லை. வைத்தியர் ஒரு அடையாளத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிறார். நான் மிகுந்த சந்தோஷமாய் இருக்கிறேன். திருமதி நார்மன், இன்னும் அங்குள்ள அநேக சகோதரிகள், 2 அல்லது 3 சகோதரிகள் இங்கே என்னோடு கூட அறையில் இருந்தார்கள். நீ என்ன சொல்லுகிறாய்? என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. ஒரு மாதத்துக்கு முன்னரே அது ஒரு கிரேப் ஃப்ரூட் பழம் போல அந்த அளவுக்கு வளர்ந்திருந்தது. திருமதி பிரான்ஹாம், கவலைப்பட வேண்டாம், டியூமர் கட்டின் ஒரு அடையாளமும் அங்கே இல்லை என்று வைத்தியர் சொல்லுகிறார் என்று கூறினார். அது எங்கிருந்தது என்று அவருடைய வைத்தியருக்கும் தெரியவில்லையாம். அது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒரு நன்றி கூறும் நாளா? நேற்றும் இன்றும் என்று மாறாதவராய் இருக்கின்ற எல்லாவற்றிலும் மேலான வரத்தை, இயேசு கிறிஸ்துவாகிய வரத்தை நமக்கு தந்தமைக்காக ஓ தேவனுக்கு நன்றி. அது உண்மையா இருக்கிறது. வாதத்தின் பேரிலாகிலும் அல்லது வேறு எதன் பேரிலாகிலும் சத்தியம் பண்ணுகிறதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் வேதம் என் இருதயத்தின் மேல் இருக்க நான் நேசிக்கின்ற என் தேவன் அறிவார் நான் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று. நன்றி கூறும் நாள். நாளைக்கு அந்த ஆபரேஷன் இருக்க போகிறது அல்லது சில நாட்களுக்குள் இருக்க போகிறது என்பதை நான் நினைக்கும் போது நான் கூட்டங்கள் கூட விட்டு விட்டு போக வேண்டி இருக்கும். ஜனங்களிடத்தில் கூட கிறிஸ்துமஸ் நேரத்தில் நான் திரும்பி வருவேன் என்று சொல்லி இருக்க முடியாது. வீட்டில் பிள்ளைகளிடத்திலும் கிறிஸ்துமஸுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. ஒரு கிரேப் ஃப்ரூட் பழ அளவிற்குள்ள ஒரு டியூமர் கட்டிய உடையவளாய் என் மனைவிக்கு ஒரு ஆபரேஷன் காத்துக் கொண்டிருக்கிறது என்று அறிந்தவனாய் இருதயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த நிலைமை அந்த கட்டி அங்கே இருந்தது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை சொல், அது அந்த விதமாகவே ஆகும் என்று அந்த தேவனுடைய வார்த்தை சொன்னது. நான் சொன்னேன், அந்த டியூமர் கட்டி போய்விட்டது, அவர்கள் அதை ஒருபோதும் காணப்போவதில்லை என்று. இதோ இன்றைக்கு இல்லாமற் போயிற்று. டூசான் அரிசோனாவில் இருந்த சிறந்த அறுவை சிகிச்சையாளரும் சிறந்த வைத்தியர்களும் சில நாட்களுக்கு முன்பு ஒரு பெரிய இந்த அளவிற்குள்ள ஒரு டியூமர் கட்டி இருக்க கண்டார்கள். அதே வைத்தியர்களால் அது இருந்ததாக எந்த அடையாளத்தையும் கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் முழு மனதுடன் திருமதி பிரன்ஹாமிடம் டியூமர் கட்டியின் அடையாளமே இல்லை, எங்கேயும் அவர்களிடம் காணப்படவில்லை என்று சான்றிதழ் எழுதி தந்தார்கள். ஓ தேவனுக்கு நன்றி எறிதல்கள். இந்த நாள் எனக்கு ஒரு நன்றி கூறும் நாள். இதெல்லாவற்றுக்கும் மேலாக அங்கே நான் திருமணம் செய்து கொண்ட அந்த சிறிய முகம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என்றோ ஒரு நாளில் இந்த வயது சென்ற மரணத்தின் அடையாளங்கள் இல்லாமற் போகும். இனி ஒருபோதும் வயது சென்றவர்களாக மாட்டோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கின்ற நாம் இப்பொழுது பெற்றுள்ள தேவனுடைய வரமாகிய பரிசுத்த ஆவியானவரே இந்த நங்கூரத்தை இதை நமக்கு கொடுத்திருக்கிறார்.